திருநர் மக்களுடைய உடம்பு எப்படி இருக்குது, Operation பண்ணதுக்கப்புறம் அவங்களோட உடல் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான க்யூரியாசிட்டி இந்த சமூகத்துக்கிட்ட இருக்குது. இன்னும் ரொம்ப சொல்லப்போனால் அறுத்து போட்டால் பொம்பளை ஆயிடுவியா அப்படின்னு ரொம்ப வர்க்கத்தோ வக்ரத்தோட கேட்கக்கூடிய கேள்வி இருக்குது அவங்க மேலே. இன்னும் நிறையா வந்து அவப்பெயர்கள் அவங்க மேலே இருக்குது. உஸ்ஸுங்கிறது, பொட்டைங்கிறது, ஒம்போதுங்கிறது இன்னுமே வழக்கில் இருக்கக்கூடிய பொது புத்தியில் இருக்கக்கூடிய சொல்லாடல்கள் இதெல்லாம். அதெல்லாம் மாற்றி அமைக்கணும். அவங்களோட உடலை பற்றின புரிதல் வந்து இந்த சமூகத்துக்கு இன்னும் வந்து தெளிவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறங்காட்டி ஒரு திருநங்கை கலைஞர் அவங்கள அவங்களே சுய புகைப்படம் எடுத்துக்கிட்டதை நம்ம ஆவணப்படுத்தியிருக்கோம். இது மூலமாக சமூகத்துக்கு என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப அச சாதாரணமாக சொல்லி கடந்து போகக்கூடிய அந்த வலியும் வேதனையும் அந்த ரத்தமும் சதையும் நீங்கள் பார்த்தா தான் புரியும் அப்படிங்கிறக்காக, எப்படி ஒரு பெத்தாதான் அந்த வலி தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி ஒரு திருநங்கையாகிறதுக்கான அந்த போராட்டமும் அந்த உடலுக்கு அவங்க செய்து கூடிய அந்த நியாயங்களும் அவர்களுடைய அவர்கள் கதையை அவங்களே சொன்னாதான் புரியும் அப்படிங்கிறங்காட்டி அவங்களே புகைப்படம் ஆவணப்படுத்தினதை நம்ம வச்சுருக்கோம்.